என்கிட்ட ஒரு பிரசாத் வந்து கதை சொல்லும்போது நான் ஆக்சுவலாக மற்ற எந்த எபிசோடுமே கதை கேட்கல, என்னோட ஒரு எபிசோட் மட்டும்தான் கேட்டேன்னா. அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு ஸ்டார்ட் பண்ணும்போது சொன்னாரு, ஒரு வாழை இலையில வந்துட்டு வெறும் சிப்ஸு கேசரி வச்சுட்டு எங்களை பிகினிங்ல பேச சொன்னாங்கன்னு. இப்போ நான் வந்து நிற்கிற இடம் எங்க இருக்குன்னா, வாழை இலையில எல்லாரும் தின்னு முடிச்சு மூடி அதை கிழிச்சு விட்டு அதை பொறுக்கிற தருணத்துல தான் நான் இருக்கேன். ஏன்னா எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டாங்க. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு ஈவினிங்காக இருந்தது. என்னன்னா, தன்னோட குடும்பத்திலேருந்து ஒருத்தர் வந்து வெளியே வந்து ஒரு படம் பண்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பத்திரிகை நண்பர்கள் சேர்ந்து கொண்டாடிய ஒரு தருணம் ரொம்ப அழகான தருணம். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து வளரணும், அடுத்தவங்களோட வெற்றியை பார்த்து நம்ம சந்தோஷப்படுற ஆட்கள் ரொம்ப கம்மி. ஸோ இந்த மேடையில் அது நடந்தது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. ஸோ வாழ்த்துக்கள். அண்ட் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஸோ அவங்க I think Abirami madam எல்லாத்தையுமே பேசிட்டாங்கன்னு நினைக்கிறேன். படத்துக்கு என்ன தேவை, இந்த மேடைக்கு என்ன தேவையோ அது ரொம்ப அழகா பேசிட்டாங்க. ஸோ நான் 2-3 விஷயங்கள் மட்டும் பேசிட்டு அப்படியே முடிச்சுக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சொன்னது என்னன்னா, கதையின் நாயகனா என்ன. பட் என்னோட கெரியர்ல நான் இவ்வளோ படங்கள்ல நிறைய படங்கள் நான் வந்துட்டு ஒரு கதையின் நாயகனாக தான் இருந்திருக்கேன். Because end of the day ஒரு படத்தோட கண்டென்ட் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கு. எஸ்பெஷலி இப்போ இருக்கிற லாஸ்ட் 5 இயர்ஸ் சினிமா ரொம்ப மாறினதுக்கப்புறம் அந்த படத்தோட கண்டென்ட் தான் ஆடியன்ஸ் ரொம்ப கிளியராக பார்க்குறாங்க. ஸோ படம் ரிலீஸுக்கு முன்னாடி படத்தோட பட்ஜெட் தான் அதை பெரிய படமா சின்ன படமா டிசைட் பண்ணுது. ரிலீஸுக்கு அப்புறம் அந்த கண்டென்ட் தான் வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு அதை பெரிய படமா மாத்துது. ஒரு சின்ன படம் கூட வந்துட்டு பெரிய லெவல்ல நல்ல கண்டென்ட்டோட இருந்துச்சுன்னா அது பல இது சம்பாதிக்கிற போது அது வந்து பெரிய படமா மாறுது. ஸோ அதுக்கு இப்போ ரீசெண்ட் எக்ஸாம்பிள் நிறைய படங்கள், சின்ன படங்கள் நிறைய வந்து பெருசாக போயிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயமா தான் நான் இந்த once upon a time in Madras பார்க்குறேன். என்கிட்ட ஒரு பிரசாத் வந்து கதை சொல்லும்போது நான் ஆக்சுவலாக மற்ற எந்த எபிசோடுமே கதை கேட்கல, என்னோட ஒரு எபிசோட் மட்டும்தான் கேட்டேன்னா. பட் கேட்ட உடனே ஒரு சில கதைகள் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். எனக்கு அது எங்க தோணுச்சுன்னா, எம்டன் மகன் நான் கேட்கும்போது அது தோணுச்சு, எனக்கு பட்டியல் கேட்கும்போது தோணுச்சு. பளிச்சுன்னு ஒரு விஷயம் ரொம்ப கிளியரா நம்மளுக்கு படும், ஏதோ ஒரு புதுசா இருக்கு இந்த படத்துல, இந்த கதையில. ஸோ அப்படிதான் எனக்கு இந்த once upon a time Madras கேட்கும்போது என்னோட எபிசோட் ப்ளஸ் என்னோட கதாபாத்திரமும் ரொம்ப புதுசா இருந்தது, ப்ளஸ் சம்திங் ஏதோ ஒன்று புதுசா இந்த வேலை பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் அந்த அடுத்த 3 கதைகள் வந்துட்டு என்னென்னு பேசிக்கான விஷயங்களை மட்டும் கேட்டேனே தவிர வந்துட்டு உள்ள போய் இந்த கதையில வந்துட்டு மற்ற கதைகள் எனக்கு சொல்லுங்கன்னு நான் கேட்கல. பட் டேரக்டர் சொல்லும் போதே அவர் மேல ஒரு நம்பிக்கை இருந்தது, இந்த கிராஃப்ட் ரொம்ப கரெக்டாக இருந்தால் பண்ணிடுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதே மாதிரி நான் படம் பார்த்துட்டேன்.
கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ஒரு தரமான ஒரு படமா இருக்கும். இது எவ்வளவு பெருசுக்கு போக போகுது, இதை நீங்க வந்துட்டு எப்படி கொண்டாட போறாங்கிறது ரிலீஸுக்கு அப்புறம் தான் தெரியும். பட் நல்ல ஒரு தரமான படம் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது, இந்த மொத்த டீம்லயுமே வந்துட்டு ஒரு பெரிய ஒத்துமை என்னன்னா, நான் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன், இங்க இருக்கிற ஆர்டிஸ்டா இருக்கட்டும், இந்த ப்ரொடியூசர்ஸா இருக்கட்டும், யாருக்குமே எந்த பின்புலனுமே இல்லாம ஸ்கிராச்ல இருந்து வந்து கஷ்டப்பட்டு சினிமால ஏதோ ஒரு விஷயத்த நம்ம பிடிக்கணும், ஒரு இடத்த பிடிக்கணும்னு இருக்கக்கூடிய நபர்களை தான் நான் பார்க்கறேன். இப்போ இவங்க எல்லாருமே இருக்கட்டும், எல்லாருமே மேடையில் இருக்கிற எல்லாருமே இருக்கட்டும், ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு சினிமால நம்ம அடுத்த லெவலுக்கு போறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சு டெய்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய கேரக்டர்ஸாக தான் எல்லாருமே இருக்காங்க. ஃப்ரம் ஸ்டார்டிங் ஃப்ரம் லெஃப்ட் அந்த கார்னர் வரைக்கும். ஸோ அந்த அடிப்படையில் அதுதான் எனக்கு probably that is reason. ஒரு கதையை சொல்லும் போது நிறைய பேர் இப்போ ஆஃப் லேட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு கதையை பிச்சிங் பண்றாங்க வைங்களேன், யார் ப்ரொடியூசர், இல்லைன்னா வந்துட்டு என்ன டீம், எப்படி என்ன கதையை தவிர மற்ற எல்லா விஷயங்களும் கேட்குறாங்க. பட் கதையை கேட்க மாட்டேங்கிறாங்க. கதையை ஃபர்ஸ்ட் கேட்டுட்டு அதில் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்துட்டு அந்த படத்தோட வெற்றியை தீர்மானிக்குது. அதை பண்றது இல்லை. பட் இங்க இருக்கிற எல்லா ஆக்டர்ஸுமே அவங்க கூடப்பட்ட ரோல் வந்துட்டு பாத்தீங்கன்னா எல்லாமே சின்னதா இருக்கட்டும் பெருசா இருக்கட்டும், இது நல்ல படத்துல நம்ம இருக்கணும் அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டிக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எல்லா ஆக்டர்ஸுக்குமே. ஏன்னா that is very important. ரெண்டு இருக்குங்க, ஒண்ணு ஒரு படம் நம்மளால ஓடணும், இல்லைன்னா ஓடுற படத்துல நம்ம இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு கான்செப்ட் தான். So I think they understood of இது வந்துட்டு நல்ல கதையம்சம் உள்ள ஒரு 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 ஸ்கிரிப்ட் இது. இந்த ஸ்கிரிப்ட்ல நம்மளுக்கு என்ன கொடுக்குறாங்களோ அது ரொம்ப கரெக்டாக நம்ம பண்ணிட்டோம்னாலே போதும் அப்படின்னு I think all the actors understood that. So அதில் வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். And I feel it's very different casting. ரொம்ப புதுசாக இருக்கும் ஆடியன்ஸ்க்கும் பார்க்கும்போது. ஒரு ஃபிலிமாக ஒரு 2 ஹவர்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணி பார்க்கும்போது மனிதனோட வாழ்வியல் வந்து ரொம்ப யதார்த்தமா ரொம்ப அழகா சொல்லியிருப்பார் பிரசாத். அதே மாதிரி மியூசிக், எடிட்டிங் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக ஒரு நல்ல படத்துக்கு அமையும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த படத்துக்கு அமைஞ்சது. And thanks to all my producers. ஏன்னா அவங்களுமே வந்துட்டு ஒரு படம் நம்ம வந்துட்டு சும்மா ஜஸ்ட் லைக் that ஒரு 5000 10,000 ஆகுனா கடன் கேட்டாலே வந்து 100 தடவை யோசிப்போம். ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணணும்னா அதுவும் வந்துட்டு அவங்க 4 பேர் சேர்ந்து ஒரு படத்தை எடுத்து இவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் எல்லாரையும் சேர்த்து படம் பண்ணணும்னா அதுல ஒரு ரிஸ்க் இருக்கு அதுல. பட் எல்லாத்தையும் மீறி சினிமா நம்மளுக்கு கொடுத்துருக்கு, அது திருப்பி நம்ம சினிமா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டுமே மைண்ட்ல வச்சுக்கிட்டு இந்த 4 ப்ரொடியூசர்ஸ் உள்ள வந்திருக்காங்க. அந்த ப்ரொடியூஸ்ட் it. And டெஃபினட்டா நீங்க எல்லாருமே படம் பார்த்துட்டு உங்க எல்லாரையும் டிசப்பாயிண்ட் பண்ணாத ஒரு அழகான ஒரு ஃபிலிமா இது இருக்கும். பத்திரிகை நண்பர்கள், ஆனால் பர்சனல் நோட் எனக்கு நான் ஆக்சுவலாக ஒவ்வொருத்தரோட பர்ஃபார்மன்சஸ்லாம் சொல்லணும்னு நினைச்சேன். I think Abirami madam எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக வந்துட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க அழகா. ஸோ எனக்கு எல்லா ஆக்டர்ஸுமே ரொம்ப யதார்த்தமாக நடிச்சிருந்தாங்க நான் படம் பார்க்கும்போது. Because I am a guy who believes in more of realistic acting. இங்கேருந்து தோன்றது அப்படியே நடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு நினைக்கக்கூடிய ஒரு ஆக்டர் தான். ஸோ அந்த மாதிரி எல்லா ஆக்டர்ஸுமே நடிச்ச மாதிரியே ஒரு ஃபீல் வரல. Everybody understood the role. And so congratulations to all the actors and the DOP and the team. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ நான் வெரி பர்சனல் அதுக்கு நான் வந்தேன். எனக்கு பத்திரிகை நண்பர்கள் நான் இவ்வளோ வருஷமா யாரோ சொன்னா, தினகரன் தேவராஜன் சொன்னார், இப்போ நாளைக்கு தான் வந்துட்டு 21 years of boys அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அவங்க. ஸோ இந்த 21 வருஷமா என்னைக்குமே நான் நல்ல படம் கொடுக்கும்போது பத்திரிகை நண்பர்கள் என்னையும் சரி, என்னோட பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா அதை சார்ந்த படமா இருக்கட்டும், என்னைக்குமே என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில், so I think this year is gonna be a good year for me with couple of good lineups. So அதில் Once Upon a Time in Madras வந்துட்டு ஒரு நல்ல படமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ ஊடக நண்பர்களோட சப்போர்ட் ப்ளஸ் அஃப்கோர்ஸ் ரசிகர்களோட சப்போர்ட் என்றைக்குமே இருந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக பாருங்க. ஸோ டேட்டு வந்துட்டு அவர் ஆனந்த் சார் அனௌன்ஸ் பண்ணுவார். உங்க எல்லாரோட லவ் அண்ட் ஆதரவு வந்துட்டு இந்த படத்துக்கு வேணுங்கிறத கேட்டுக்கிட்டு, thank you so much for coming. It was lovely evening. ரொம்ப நல்லா இருந்தது. Thank you, thanks.